நிலத்தை ஏமாற்றி பத்திரப்பதிவு செய்து கொண்டதுடன் உடலில் ஊசியால் குத்தி சித்திரவதை செய்யும் மகன் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி மாவட்ட ஆட்சியரகத்தில் விவசாயி புகார் அளித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த வள்ளுவக்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் சந்திரகாசன். இவருக்கும் இவரது மனைவி ராஜம்மாள் ஆகிய இருவருக்கும் வள்ளுவக்குடி கிராமத்தில் 16 மா விவசாய நிலம் மற்றும் குடியிருப்பு மனைகள் உள்ளன. இவருக்கு 2 பெண்கள் உள்பட 5 குழந்தைகள் உள்ள நிலையில் விவசாய நிலங்களை மகன் ராஜாராமன் பராமரித்து வந்தார். இந்த நிலையில் சந்திரஹாசனுக்கு கடந்த வருடம் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதை தொடர்ந்து மகன் ராஜாராமிடம் மருத்துவ செலவுக்கு பணம் கேட்டுள்ளார். பணம் கொடுக்க மறுத்த ராஜாராமன் சந்திரஹாசனை அடித்து கீழே தள்ளிவிட்டு வீட்டை விட்டு வெளியேற்றியுள்ளார். மேலும் அவரது சொத்தை நயவஞ்சகமாக ஏமாற்றி பத்திரப்பதிவு செய்து கொண்டதுடன் விரல்களில் ஊசியால் குத்தியும் கை கால்களை முறித்து உடைத்து தனது மகன் ராஜாராம் சித்திரவதை செய்ததாகவும் பாதிக்கப்பட்ட சந்திரஹாசன் குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சியில் வசிக்கும் தனது மகள் ராதிகா வீட்டிற்கு சென்று அங்கிருந்து மருத்துவ சிகிச்சை பெற்று சொந்த ஊர் திரும்பியுள்ளார். ஆனால் அவரை ராஜாராமன் வீட்டிற்குள் அனுமதிக்காததால் அவர் வள்ளுவக்குடி ஊராட்சி அலுவலக வாசலில் தங்கியுள்ளார். இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்திற்கு வந்த சந்திரஹாசன் தனது மகன் ராஜாராமன் பராமரிப்பில் உள்ள நிலத்தை மீட்டு அதை பாகப்பிரிவினை செய்து அனைத்து வாரிசுதாரர்களுக்கும் பகிர்ந்து அளிக்க நடவடிக்கை எடுக்குமாறு மனு அளித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.